இலங்கையில் டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களில் மனிதர்கள் மட்டுமல்ல, மிருகங்கள், பறவைகள், தாவரங்கள் என அனைத்து உயிர்களுமே பாதிக்கப்பட்டன. காணாமல் போன மற்றும் உயிரிழந்த மனித உயிர்கள் கணக்கில் எடுக்கப்பட்டது போன்று பாதிக்கப்பட்ட ஐந்தறிவு ஜீவன்கள் தொடர்பில் கணக்கில் எடுக்கப்படவில்லை. ஆனாலும் இயற்கை அனர்த்தங்களில் சிக்கிய மக்களது உயிர்களை காப்பாற்ற பலர் போராடியது போன்றே அந்த உயிர்களை காப்பாற்றவும் பலர் போராடி இருக்கின்றார்கள். குறிப்பாக முன்னாள் இராணுவ சிப்பாயான ருவான் டக்ளஸ் இன்று தன்னோடு பல தெருநாய்களை காப்பாற்றி வைத்துள்ளார். அதிலும் அவர் செய்த செயலொன்று அனைவரின் கவனத்தையும் பெற்றுள்ளது. அத்துருகிரிய பகுதியில் இடம்பெற்ற சம்பவம் இது. அங்கு இந்த நாயோடு இன்னும் பல நாய்கள் இருந்துள்ளன. அவற்றையெல்லாம் பாதுகாப்பாக மீட்ட போதிலும் குறித்த நாய் மட்டும் மூச்சு பேச்சின்றி கிடந்துள்ளது. அதனை பழைய நிலைக்கு கொண்டு வர கடுமையாக போராடிய அவர் இறுதியாக தன் வாய் வழியாக அதற்கு மூச்சை கொடுத்து உதவியுள்ளார். சக மனிதனுக்கு இவ்வாறு வாய் வழியாக மூச்சை கொடுத்து உதவி செய்வதற்கு சிந்திக்கும் இந்த காலத்தில் ஒரு தெருநாய்க்கு இந்த உதவியை வழங்கியிருக்கின்றார் ருவான் டக்ளஸ். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், வெள்ளத்தில் சிக்கிய ஏராளமான நாய்களை மீட்டு அவற்றுக்கு தடுப்பூசி போட்டிருக்கின்றோம். சிகிச்சை தேவைப்படும் நாய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. பல நாய்கள் சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டு தங்களுடைய சொந்த இடங்களுக்கு திரும்பிவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ருவான் டக்ளஸ் தெருக்களில் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்பட்ட அல்லது நோய்வாய்ப்பட்ட நாய்களுக்கு பல வருடங்களாக சேவைகளை வழங்கி வருகின்றார். இதற்கான காரணமும் அவரிடம் உள்ளது. ருவான் டக்ளஸ் இராணுவத்தில் பணியாற்றிய போது யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் ஒருமுறை மோட்டார் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. அந்த சந்தர்ப்பத்தில் குட்டிகளை பிரசவித்துக் கொண்டிருந்த பெண் நாயொன்று தன்னை காப்பாற்றிவிட்டு இறந்து போனதாக அவர் கவலை வெளியிட்டுள்ளார். அப்போதிலிருந்து தானும் தன்னுடைய சில நண்பர்களும் சேர்ந்து ஆயிரக்கணக்கான உதவியற்ற நாய்களுக்கு இயன்ற உதவிகளை வழங்கி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். சுமார் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக அமைதியாக சேவை செய்து வரும் ருவான் இறுதியாக இந்த சமூகத்திற்கு கூற விரும்புவது, நீங்கள் ஒரு உயிரை தத்து எடுக்கப் போகின்றீர்கள் என்றால் அது இறக்கும் வரை அதை அன்போடு கவனித்துக் கொள்ளுங்கள். அது உணவு கேட்டு வரும்போது அதற்கு கொஞ்சம் உணவு கொடுங்கள். அதனை துன்புறுத்த வேண்டாம். இந்த பூமி மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, மிருகங்கள் மற்றும் தாவரங்களுக்கும் இங்கு வாழ உரிமையுண்டு. அதேபோல் ஒவ்வொரு மிருகமும் கருணையோடும் அன்போடும் வாழ விரும்புகிறது என ருவான் டக்ளஸ் சுட்டிக்காட்டியுள்ளார்.